வணக்கம் நண்பர்களே, welcome to 7 Second GK. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC group 2 and group 2 ஏக்கு வந்து தமிழ் டெஸ்ட் பேட்ச் தான் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் பார்த்தீங்கன்னா தேர்வு 1 தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். மொத்தம் வந்து இந்த தேர்வில் வந்து 100 கொஷின் வந்து கேட்குறோம். ஒவ்வொரு கொஷினுக்கு வந்து 1.5 மதிப்பெண், மொத்தம் வந்து 150 மதிப்பெண். இந்த தேர்வு 1ல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, அலகு 1ல் பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல் அதுதான் வந்து பார்க்க போகிறோம். பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக தான் வந்து இந்த வீடியோ பதிவு வந்து பார்க்க போகிறோம். டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் வந்து, அதோட பிடிஎஃபோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தேர்வுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு கொஷின், பிரித்தெழுதுக. எய்தி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி. எய்தி வந்து எப்படி பிரியும்னு பார்த்தீங்கன்னா இது ப்ளஸ் ஈன்னு சொல்லி பிரியும். செகண்ட் கொஸ்டின், பிரித்தெழுதுக. 96. ஆன்சர் டி. 90 ப்ளஸ் 6ன்னு சொல்லி 96 வந்து பிரியுது. கொஷின் நம்பர் 3, பிரித்தெழுதுக. செந்தமிழ். செந்தமிழ் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தீங்கன்னா செம்மை ப்ளஸ் தமிழ்னு சொல்லி பிரியும். Answer C. Question number 4, பிரித்தெழுதுக. ஆடரவம். ஆடரவம் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ, ஆடு ப்ளஸ் அரவம். கொஷின் நம்பர் 5, பிரித்தெழுதுகளை. செம்பயிர். ஆன்சர் ஏ, செம்மை ப்ளஸ் பயிர். கொஷின் நம்பர் 6, கொல்லுருளை. ஆன்சர் சி, கொல்லர் ப்ளஸ் உலை. கொல்லுருளை வந்து எப்படி பிரியுதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்லர் ப்ளஸ் உலைன்னு சொல்லி பிரியுது. கொஷின் நம்பர் 7, பிரித்தெழுதுக. நான் மாடங்கள். ஆன்சர் சி, நன்மை ப்ளஸ் மாடங்கள். கொஷின் நம்பர் 8, பிரித்தெழுதுகள் வந்து பொய்யகற்றும். பொய்யகற்றும் வந்து எப்படி பிரியுன்னு பார்த்தீங்கன்னா பொய் ப்ளஸ் அகற்றும். Answer A. Question number 9, வெண்குடை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, வெண்மை ப்ளஸ் குடை. கொஷின் நம்பர் 10, முட்டியது.
முட்டீது வந்து எப்படி பிரியும்னு பார்த்தீங்கன்னா சி, முள் ப்ளஸ் தீது. கொஷின் நம்பர் 11, இலக்கியம். இலக்கியம் வந்து இலகு ப்ளஸ் இயம் சொல்லி பிரியும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி. கொஷின் நம்பர் 12, காரணத்தேர். ஆன்சர் ஏ, காரணத்து ப்ளஸ் ஏர். கொஷின் நம்பர் 13, ஆறுயிர். ஆறுயிர் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தீங்கன்னா அருமை ப்ளஸ் உயிர்னு சொல்லி பிரியும். Answer C. Question number 14, மண்ணரசு. மண்ணரசு பார்த்தீங்கன்னா மண் ப்ளஸ் அரசு. Answer B. Question number 15, கரியன். ஆன்சர் சி, கருமை ப்ளஸ் அன், கரியன். கொஷின் நம்பர் 16, பிரித்தெழுதுக. பொற்கோடு. ஆன்சர் ஏ, பொன் ப்ளஸ் கோடு. கொஷின் நம்பர் 17, காரிருள். ஆன்சர் டி, கருமை ப்ளஸ் இருள். கொஷின் நம்பர் 18, ஐந்தைந்தாய். ஐந்தைந்தாய் வந்து எப்படி பிரின்னு பார்த்தீங்கன்னா 5 ப்ளஸ் ஐந்தாய். Answer A. Question number 19, பொருட்டன்று. Answer B, பொருட்டு ப்ளஸ் அன்று. கொஷின் நம்பர் 20, வாலி. வாலினா வால் ப்ளஸ் ஈ. கொஷின் நம்பர் 21, நாத்தொலைவில்லை. இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி, நா ப்ளஸ் தொலைவு ப்ளஸ் இல்லை. கொஷின் நம்பர் 22, என்றா கடியமான. ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, என்று ப்ளஸ் அகடியம் ப்ளஸ் ஆன. கொஷின் நம்பர் 23, உள்ளங்கை. உள் ப்ளஸ் அம் ப்ளஸ் கை வந்து உள்ளங்கை. கொஷின் நம்பர் 24, அருந்துணை. அருந்துணை வந்து அருமை ப்ளஸ் துணை. Answer B. Question number 25, வாசல் எல்லாம். ஆன்சர் சி, வாசல் ப்ளஸ் எல்லாம். கொஷின் நம்பர் 26, அக்களத்து. அக்களத்து வந்து ஆ ப்ளஸ் களத்துன்னு சொல்லி பிரியும். Answer B. Question number 27, கதிரென. கதிரென பார்த்தீங்கன்னா கதிர் ப்ளஸ் எனன்னு சொல்லி பிரியும். Answer C.
கொஷின் நம்பர் 28, பிரித்தெழுதுக. வானம் அளந்தது. வானம் அளந்தது பார்த்தீங்கன்னா வானம் ப்ளஸ் அளந்தது. Answer B. Question number 29, தானொரு. தானொரு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி, தான் ப்ளஸ் ஒரு. கொஷின் நம்பர் 30, இவை இல்லாது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, இவை ப்ளஸ் இல்லாது. கொஷின் நம்பர் 31, மலையளவு. மலையளவு வந்து எப்படி பிரியுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி, மலை ப்ளஸ் அளவு. கொஷின் நம்பர் 32, அறக்கதிர். அறக்கதிர் வந்து அறம் ப்ளஸ் கதிர்னு சொல்லி புரியும். Answer B. Question number 33, கசடர. கசட ப்ளஸ் அறன்னு சொல்லி புரியும். Answer C. Question number 34, கண்ணோடாது. கண்ணோடாது வந்து எப்படி பிரியும்னு பார்த்தீங்கன்னா கண் ப்ளஸ் ஓடாது. எந்த ஆப்ஷன்னா ஏ. கொஷின் நம்பர் 35, வாசல் அலங்காரம். ஆன்சர் பி, வாசல் ப்ளஸ் அலங்காரம். கொஷின் நம்பர் 36, திண்டிரல். திண்டிரல் வந்து ஆன்சர் ஏ, திண்மை ப்ளஸ் திரள். கொஷின் நம்பர் 37, தெண்டிரை. ஆன்சர் பி, தென்மை ப்ளஸ் திரை. கொஷின் நம்பர் 38, பண்புடையார். பண்புடையார்னா பண்பு ப்ளஸ் உடையார். Answer C. Question number 39, Kurunthogai. Kurunthogai வந்து பார்த்திங்கன்னா குறுமை ப்ளஸ் தொகைன்னு சொல்லி புரியும். Answer D. Question number 40, அன்புடைமை. அன்புடைமை பார்த்தீங்கன்னா அன்பு ப்ளஸ் உடைமை. Answer D. Question number 41, மக்கட்பண்பு. மக்கட்பண்பு பார்த்தீங்கன்னா மக்கள் ப்ளஸ் பண்புன்னு சொல்லி பிரியும். Answer C. Question number 42, தெரிந்தற்று. தெரிந்தற்று பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி, தெரிந்தது ப்ளஸ் அற்று. கொஷின் நம்பர் 43, நேருற. நேருற வந்து எப்படி பிரியும் பார்த்தீங்கன்னா நேர் ப்ளஸ் உரன்னு சொல்லி பிரியும். Answer D. Question number 44, செஞ்ஞாயிறு. ஆன்சர் ஏ, செம்மை ப்ளஸ் ஞாயிறு. கொஷின் நம்பர் 45, வாழை மரம். ஆன்சர் ஏ, வாழை ப்ளஸ் மரம். கொஷின் நம்பர் 46, மயிர்பொறி பார்த்தீங்கன்னா மயில் ப்ளஸ் பொறி. Answer C. Question number 47, பெரும்புலமை. பெரும்புலமை பார்த்தீங்கன்னா பெருமை ப்ளஸ் புலமை. Answer A. Question number 48, வாழைப்பழம். ஆன்சர் ஏ, வாழை ப்ளஸ் பழம்.
Question number 49, பொன் வளையல். ஆன்சர் பி, பொன் ப்ளஸ் வளையல். கொஷின் நம்பர் 50, மலர் மாலை. மலர் மாலை பார்த்தீங்கன்னா மலர் ப்ளஸ் மாலைன்னு சொல்லிட்டு பிரியும். Answer A. Next வந்து 51 வந்து சேர்த்து எழுதுக. கொஷின் நம்பர் 51 பாருங்கள். உருவம் ப்ளஸ் சிலை பார்த்தீங்கன்னா உருவச்சிலையாக வந்து மாறும். Answer C. Question number 52 சேர்த்தெழுதுகளை. திரு ப்ளஸ் குறள் பார்த்தீங்கன்னா Thirukkural. Answer B. Question number 53, வாழை ப்ளஸ் பழம். ஆன்சர் சி, வாழைப்பழம். கொஷின் நம்பர் 54, செம்மை ப்ளஸ் கதிர். செம்மை ப்ளஸ் கதிர் பார்த்தீங்கன்னா செங்கதிர். கொஷின் நம்பர் 55, சேர்த்தெழுதுக. என்பு ப்ளஸ் அணிந்த. என்பு ப்ளஸ் அணிந்த பார்த்தீங்கன்னா எம்பணிந்த. Answer A. Question number 56, நம் ப்ளஸ் தமிழ் பார்த்தீங்கன்னா நம் Tamil. Answer B. Question number 15, சேர்த்தெழுதுக. சொல் ப்ளஸ் பிழை பார்த்தீங்கன்னா சொற்பிழைன்னு சொல்லிட்டு மாறும். Answer A. Question number 58, சேர்த்தெழுதுக. சுய ப்ளஸ் வரம் பார்த்தீங்கன்னா சுயவரம். Answer B. Question number 59, சேர்த்தெழுதுக. ஓர் ப்ளஸ் இடம் வந்து ஓரிடம். Answer C. Question number 60, செயற்கு ப்ளஸ் அரிய. ஆன்சர் ஏ, செயற்கரிய. கொஷின் நம்பர் 61, பொருட்டு ப்ளஸ் அன்று. பொருட்டு ப்ளஸ் அன்று பார்த்தீங்கன்னா பொருட்டன்று. Answer D. Question number 62, செலவொழிய. செலவொழிய பார்த்தீங்கன்னா செலவு ப்ளஸ் ஒழிய. Answer A. Question number 63, வழிகரை. வழிகரை பார்த்தீங்கன்னா வழி ப்ளஸ் கரைன்னு சொல்லி பிரியும். Answer D. Question number 64, வந்தணைந்து. வந்தணைந்து வந்து எப்படி பிரியும்னு பார்த்தீங்கன்னா வந்தது, வந்து ப்ளஸ் அணைந்துன்னு சொல்லி பிரியும். Answer C. Question number 65, M மருங்கும் பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் மருங்கும் சொல்லி பிரியும். Answer C. Question number 66, எங்குறைவீர். எங்குறைவீர் பார்த்தீங்கன்னா எங்கு ப்ளஸ் உறைவீர். Answer B. Question number 67, கண்ணருவி. கண்ணருவி பார்த்தீங்கன்னா கண் ப்ளஸ் அருவின்னு சொல்லி பிரியும். Answer D. Question number 68, சேர்த்ததுன்னு கொடுத்துருக்கோம், ஆனால் வந்து பிரித்தெழுதுக தான். உடம்பெல்லாம், உடம்பு ப்ளஸ் எல்லாம். Answer D.
கொஷின் நம்பர் 69, திருவமுது பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி, திரு ப்ளஸ் அமுதுன்னு சொல்லி பிரியும். கொஷின் நம்பர் 70, மனந்தலைப்ப. மனந்தலைப்பனா மனம் ப்ளஸ் தலைப்ப. Answer C. Question number 71, நற்கரிகள். நற்கரிகள் பார்த்தீங்கன்னா நன்மை ப்ளஸ் கரிகள்னு சொல்லி பிரியும். Answer D. Question number 72, இன்னமுது. இன்னமுது பார்த்தீங்கன்னா இனிமை ப்ளஸ் அமுது. Answer A. Question number 73, வானரா. வானரனா வான் ப்ளஸ் அரா. Answer C. Question number 74, அங்கை. அங்கைனா அகம் ப்ளஸ் கை. Answer A. Question number 75, நான்மறை. நான்மறை வந்து எப்படி பிரியுன்னு பார்த்தீங்கன்னா 4 ப்ளஸ் மறை. Answer B. Question number 76, விதிப்புற்றஞ்சு பார்த்தீங்கன்னா விதிப்பு ப்ளஸ் உற்று ப்ளஸ் அஞ்சுன்னு சொல்லி பிரியும். கொஷின் நம்பர் 77, பாவிசை. ஆன்சர் பி, பா ப்ளஸ் இசை. கொஷின் நம்பர் 78, நெடுநாவாய். ஆன்சர் டி, நெடுமை ப்ளஸ் நாவாய். கொஷின் நம்பர் 79, அங்கன். அங்கன் பார்த்தீங்கன்னா அம் ப்ளஸ் கண் சொல்லி பிரியும். கொஷின் நம்பர் 80, பற்பல. பற்பலோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி. கொஷின் நம்பர் 81, புன்கண். ஆன்சர் சி, புன்மை ப்ளஸ் கண். கொஷின் நம்பர் 82, மெய்க்கண் பார்த்தீங்கன்னா மென்மை ப்ளஸ் கண் சொல்லி பிரியும். Answer C. Question number 83, பரிந்தோம்பி. பரிந்தோம்பினா பரிந்து ப்ளஸ் ஓம்பி. Answer C. Question number 84, தெரிந்தோம்பி. தெரிந்தோம்பி வந்து எப்படி பிரியும் பார்த்தீங்கன்னா தெரிந்தது ப்ளஸ் ஓம்பின்னு சொல்லி பிரியும். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ. கொஷின் நம்பர் 85, என்ஆர் பார்த்தீங்கன்னா என் ப்ளஸ் 6. Answer C. Question number 86, அறுவிலைனா அருமை ப்ளஸ் விலை. கொஷின் நம்பர் 87, நன்கலம். நன்மை ப்ளஸ் களம். Answer A. Question number 88, நற்கரணம். நற்கரணம் பார்த்தீங்கன்னா 4 ப்ளஸ் கரணம். Answer A. Question number 89, காரணத்தேர் வந்து காரணத்து ப்ளஸ் ஏர்னு சொல்லி பிரியும். Answer B. இது வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு வந்து பார்த்துருக்கோம்.
கொஷின் நம்பர் 90 நற்பொருள் பாருங்கள். 4 ப்ளஸ் பொருள். Answer A. Question number 91 செவியறுத்து. செவியறுத்துனா செவி ப்ளஸ் அறுத்து. Answer A. Question number 92 இளங்கனி. இளங்கனி வந்து எப்படி பிரியும்னு பார்த்தீங்கன்னா இளமை ப்ளஸ் கனின்னு சொல்லி பிரியும். Answer B. Question number 93 விண்ணப்பம் உண்டு எப்படி வந்து பிரியும்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் ப்ளஸ் உண்டுன்னு சொல்லி பிரியும். Answer C. Question number 94 பிணியறியோம். பிணியறியோம் வந்து பார்த்தீங்கன்னா பிணி ப்ளஸ் அறியோம் சொல்லி பிரியும். Answer D. Question number 95 என்னாலும் ஏ ப்ளஸ் நாளும். Answer D. நண்பர்களே, கொஷின் நம்பர் 96லேருந்து 100 வரைக்கும் ஒரு 5 கொஷின் வந்து நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். நம்ம வந்து ஆன்சர் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து சொல்கிறேன். நான் கொஷின் மட்டும் படிக்கிறேன், அதுக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு வந்துங்க. இந்த 5 கொஷினுக்கு வந்து எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொஷின் நம்பர் 96 நாம் என்று. எல்லா கொஷினுக்கும் வந்து ஒரு 3 செகண்ட் வந்து டைம் கொடுக்குறோம். ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கொஷின் நம்பர் 97 தெண்டிரை. கொஷின் நம்பர் 98 பருகொடுத்து. கொஷின் நம்பர் 98 பெருகெடுத்து. கொஷின் நம்பர் 99 உள்ளுரை. கொஷின் நம்பர் 100 நெடுநீர். நெடுநீர் வந்து எப்படி பிரியும்னு சொல்லிட்டு ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் வந்து தேர்வு 1ல் வந்து 5 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அந்த 5 கொஷினோட ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்வு 2 வந்து பார்ப்போம். இதோட ஷெடியூல் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இந்த டெஸ்ட் பேட்சோட PDF அந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெஸ்ட் பேட்சோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 79 ருபீஸ் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த 79 ருபீஸ் வந்து பே பண்ணிவிட்டு நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்சோட டீட்டெயில்ஸும் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், தனி வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த வீடியோ பதிவு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து டெஸ்ட்டோட பிடிஎஃப்பும் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து நோட்ஸும் வந்து தமிழுக்கான நோட்ஸ் ஃபுல்லாகவே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த 79 ருபீஸ்லேயே வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ண விருப்பம் தான் நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி ரிப்ளை பண்ணால் வெயிட் பண்ணுங்கள். சப்போஸ் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து 1 டேக்குள்ளே வந்து உங்களுக்கு ரிப்ளை வந்து கண்டிப்பாக கிடச்சிரும்.
1லேருந்து 8 நம்ம டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அலகு 1ல் வந்து 1லேருந்து 6 வரைக்கும் ஒரு தேர்வும், 7 8 வந்து ரிவிஷன் டெஸ்ட்டாக கொடுத்துருப்போம். அந்த 6 7க்கு வந்து ரிவிஷன் டெஸ்ட்னால வந்து நோட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா வந்து ரிவிஷன் டெஸ்ட் தான். நீங்கள் வந்து 1லேருந்து அந்த 6th வரைக்கும் வந்து தேர்வு 1லேருந்து தேர்வு 6 வரைக்கும் படிச்சிங்கனாவே ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு வந்து நோட்ஸ் தேவையில்லை. ஏன்னா மேலே கொடுத்துருக்குங்கள, எதுக்கு அதுக்கு தனியாக அப்படி நோட்ஸ் கொடுக்க முடியும்? இப்போ வந்து தேர்வு 7க்கும் தேர்வு 8க்கும் வந்து நோட்ஸ் கொடுக்குன்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து மெசேஜ் பண்ணிட்டு வரீங்க. அழகு ஒன்னோட ஃபுல் நோட்ஸும் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்போம். விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து இருக்குது. நம்ம டெலிகிராம் சேனல்னா நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணல, இது டெஸ்ட் பேட்சோட குரூப்பில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் நோட்ஸ் ஃபுல்லாகவே. ஷெடியூல் பார்த்தீங்கன்னா என்ன டாபிக் தான் வந்து கொடுத்துருப்போம். வேர் டு ஸ்டடி கூட வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்க மாட்டோம். டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் மட்டும் தான் வந்து வேர் டு ஸ்டடி, நெக்ஸ்ட் வந்து நோட்ஸ் ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து தேர்வு 2ல் வந்து.